ராணி, ராணி.
ஆ, என்னங்க?
ஆ ராணி, நைட்டுக்கு என்ன சாப்பாடு இருக்கு வீட்டுல?
நைட்டுக்கு என்னங்க இருக்கும்? மத்தியானம் வச்ச பாவக்காய் குழம்பு இருக்கு.
பாவக்காவா? மத்தியானம் சாப்பிட்டாச்சு, நைட்டுக்கும் அதேவா?
எதென்ன பாவக்காவா? பாவக்காய் எவ்வளவு நல்லது தெரியும்ல, சாப்பிடுங்க ஒழுங்கா.
ஏம்மா, ராத்திரிக்கு அதுன்னா இறங்காதுமா. இன்னைக்கு ஒரு நாள் வெளியே சாப்பிட்டு வரட்டுமாமா ஏதாவது?
வெளியே சாப்பிட புரியல, இதென்ன புது பழக்கமா இருக்கு?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஏங்க, நீங்க சாப்பிட்டா பிள்ளைகளும் கேட்கும், அதுவள வச்சுட்டா சாப்பிட்டு வருவியே.
ஏம்மா, அப்ப பிள்ளைகளுக்கும் அவனுக்கு ரெண்டு சப்பாத்தி ஏதாவது பரோட்டா வாங்கிட்டு வரேன்.
நீங்க தான் வாங்குவீலங்க, உங்களுக்கு என்ன? வீட்டுல கிடக்கிற சோறு குழம்பு அந்த ஆளை கூட தூர ஊத்துறக்கா?
ஏம்மா, ஒரு நாள் போய் சாப்பிட்றதுல என்ன குறைஞ்சு போயிருவா நீ?
ஓஹோ, சரி, அப்ப இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வேணா போய் சாப்பிட்டு வாங்க. பிள்ளைகள் தெரியக்கூடாது, அணக்கெல்லாம சாப்பிட்டு வரணும். அப்போ
சரிம்மா, போயிட்டு உடனே வந்துடுறேன்.
போறதெல்லாம் சரிதான், போரோட்டாவை தானே, ரைஸ் தானே. ஐயோ, ஏன் நெஞ்சுக்குள்ளே நிற்குது? ஏம்மா, வெண்ணியை கொண்டா தண்ணியை கொண்டான்னு இருக்கக்கூடாது. ஒன்று இட்லி திங்கணும், சப்பாத்தி திங்கணும், தின்னுட்டு நடையில ஓடி வரணும்.
அவ்வளவுதான், நீ சொல்லிட்டல்ல, நீ சொல்லி நான் என்னைக்கு நான் கேட்காம இருந்தேன். இட்லி இல்லைன்னா சப்பாத்தி ஏதோ ஒன்று தின்னுட்டு நடைய கட்டிட்டே இருப்பேன்.
சரி, போயிட்டு அந்த நேரம் கண்டு வாங்க. சரி, போயிட்டாங்க.
சரிம்மா, சரி.
சாப்பிட்டுட்டு இந்த நடையில ஓடி வரேன்னு சொன்ன மனுஷன் மணி 10 மணி தாண்டுது, என்ன வாராரா? எப்பந்தான் வாராருன்னு பார்ப்போம். நீ வரட்டும், ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது.
ஏம்மா, நீ என்ன தூங்கலையா?
என்னது தூங்கலையாவா? ஓஹோ, அப்ப அவ தூங்கியிருப்பா. நம்ம நைஸா போய் படுத்துக்கிடுவோம். ஒண்ணு கேட்க மாட்டா நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
இல்லம்மா, அப்படி கேட்கல. மணி 10 ஆயிட்டு பத்தியா, போன இடத்துல கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பத்துக்க, அதான் கேட்டேன்.
10 மணி வரை எந்த ஹோட்டலுக்கு போனீங்க? ஏன் இவ்வளவு நேரம்?
அது ஏன் கேக்கா, சப்பாத்தி சாப்பிட கடைக்கு போனேன். சப்பாத்தி மாவு முடிஞ்சு போச்சுன்னா, அண்ணே கொஞ்சம் உட்காருங்க பிணைஞ்சு தாரேன் அப்படின்னா பாத்துக்க. நானும் உட்காந்துருக்கேன், உட்கா அவனும் பிணையறான் உருட்டுறான் பிணையறான் உருட்டுறான். மணி 8 ஆகுது. நான் போய் கேட்டேன், ஐயா என்ன யாரோ வேற கடைக்கு போ இல்லன்னு என்ன போட்டுட்டு என்ன போட்டு நான் அவனும் ஒவ்வொரு வேலையை செய்யறான். கடைசியில 9 மணி ஆகுது, சப்பாத்தியை சுட்டு கொண்டு தாரான். என்ன செய்ய சொல்றா?
எங்க கதை விட்டுட்டு இருக்கீங்களா நல்லா?
ஏம்மா, நான் ஏம்மா கதை விட போறேன்? உன்ட்ட நான் என்ன போய் சொல்லியிருக்கேன்?
உடனே இப்படி சொல்லி சமாளிச்சிருங்க. ஐயே, இவ வேற இந்த நேரம் பார்த்து வந்துட்டாளே. ஏம்மா, இவ சொன்னாலும் எங்களுக்கு வாங்கிட்டு வரலாம்பா. பட் என்னத்த சொல்ல, சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
ஆஹா, அதுவா? அது நாளைக்கு உங்களுக்கு காலையிலே சாப்பாடு செஞ்சு தரணும் பத்தியம்மா. அதுக்கு காய்கறிகள் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு ஊத்துக்க. அதை உங்க அப்பாவை கடைக்கு அனுப்புனேன். அதான் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். உங்க அப்பா ஒழுங்கு இன்னும் பார்த்து வாங்கிட்டு வர மாட்டாவ பத்தி, அதான், வேற ஒன்றும் இல்லை. ஏம்மா, அப்பா வாங்கிட்டு வந்தா நீ ஒரே அப்பா குறை தான் சொல்ற பத்துக்க. சும்மா இருமா. எப்போ நீங்க உள்ள வாங்க போ.
ஆ, வாரேன் செல்ல மோளே.
இன்னைக்கு நேரம் நல்லா இருந்திருக்கு. அதான் மொவகை வந்து காப்பாத்தி விட்டுட்டா. ஆ சரிங்க, வாங்க போய் பாடுங்க. நாளைக்கு பார்த்துக்கிடுவோம். என்னங்க?
என்ன இவ இது என்னங்க சரியில்லையே. அப்பாடா, ஒரு வழியா தப்பிச்சாச்சு. நாளைக்கு இவ எல்லாத்தையும் மறந்துடுவாள். ஏஹே.